நம்ம கூட காசி விஸ்வநாத கோயிலோட ட்ரஸ்டி திரு வெங்கட்ரமண கனபாடிகள் நம்ம கூட இருக்காங்க. அவங்கள வருக வருக என்று வரவேற்கிறோம்.
வணக்கம்.
ஆனால் இந்த மாதிரி கும்ப சமயத்தில் வந்து எங்கள்கிட்ட பேசுகிறேன், அது ரொம்ப இது இன் ஒரு பிஸி டைம். நான் வந்து உங்களை கேட்குறேன், ஒரு இப்போ வந்து எல்லா இடத்துலையும் தவசம் பண்ணுறாங்க. நான் இங்கேயும் பார்த்தேன், உங்கள் இதுலையும் பார்த்தேன். நீங்கள் வந்து எல்லாரையும் பித்ரு தோஷம் அதுக்கெல்லாம் தவசம் பண்ணணுங்கிறது, அதை வந்து நீங்கள் சொல்றீங்க. ஃபர்ஸ்ட் ராமேஸ்வரத்தில் போகணும், அப்புறம் வந்து பிரயாகராஜில் போகணும், காசியில் போகணும், இது மாதிரி கயால போகணும், 4 இடம் சொல்கிறேன். இதுக்கு என்ன ரெஃபரன்ஸு, ஏன் இது வந்து இம்பார்ட்டன்ட்?
வணக்கம். ஜீவதோ வாக்கியகர்ணாத் பிரத்யப்தம் பூரிதானம் கயாயாம் பிண்டதானஞ்ச த்ரிபிப் புத்திரஸ்ய புத்திரதஹ. வணக்கம். ரொம்ப விசேஷமான இந்த காசி யாத்திரையை பற்றி சொல்லியிருக்கு. ரொம்ப சாஸ்திரத்தில் புராணத்தில் காசியை பற்றி நிறையா வந்திருக்கு. நம்ம தென்னாட்டிலேருந்து ரொம்ப ஸ்ரத்தையா எல்லாருமே இந்த காசி யாத்திரைக்கு வருவா. ஏன் வருவான்னா, ஒரு மனுஷன்னு பிறந்தா 3 ரிணம் இருக்கும். ஆத்மரிணம், தேவரிணம், பித்ருரிணம். ஆத்மரிணம்னா ரொம்ப தெரிஞ்சே தெரியாத நிறையா தப்ப பண்ணியிருக்கலாம். தேவரிணம் பகவான் பூஜை மகாநைவேத்தியம் பிரதிதினம் பண்ணணும், அதெல்லாம் விட்டு இருக்கலாம். அதே மாதிரி கயால இருந்து பிண்டதானம், பித்ரு ரிணம். இந்த யாத்திரைக்காக ரொம்ப ஸ்ரத்தையா தென்னாட்டிலேருந்து ராமேஸ்வரம் ரொம்ப விசேஷமான க்ஷேத்திரம். ராமநாதேஸ்வர் மகாதேவ் இருக்கா, குளம் ஸ்நானம் இருக்கு, தனுஷ்கோட்டி ஸ்நானம், அக்னி தீர்த்த ஸ்நானம்னு ரொம்ப விசேஷம். அந்த ராமேஸ்வரம்ல போய் பிராயஷ்சித்த சங்கல்பம், ஆத்மசுத்தி, சரீர சுத்திய பண்ணுறதுக்காக பிராயஷ்சித்த சங்கல்பம் பண்ணிட்டு, கணர் ஸ்நானம் பண்ணிட்டு, தனுஷ்கோட்டி அக்னி தீர்த்தம்ல ஸ்நானம்லாம் பண்ணிட்டு அங்க மணல் எடுத்துக்கிறா. சேது மாதவர்னு பேரு. அந்த சேது மாதவர் மணல் எடுத்துட்டு நேர பிரயாக கஷேத்திரத்துக்கு வரா. பிரயாகம் ஆத்மரணம். பிரயாகே முண்டம் திரிவேணி மாதவம் சோமம் பரத்வாஜஞ்ச வாசுகிம் வந்தே அக்ஷய்யவட்டம் சேஷம் பிரயாகம் தீர்த்தநாயகம். எல்லா தீர்த்தத்துக்கும் ராஜான்னு சொல்லியிருக்கு. பிரயாக், பிரயாக் என்ன அர்த்தம்னா, பிரம்மா வந்து தன் முதல் யஜ்யம் அந்த பிரயாகில் தான் பண்ணினான். அதுக்காக தான் அதுக்கு பேர் பிரயாக்னு வந்தது. யஜ்ய பூமி அது. ஆத்மரணம் விமோசனத்துக்காக அந்த பிரயாக்ல வந்து ஆத்மசுத்தி சரீர சுத்திக்காக பிராயஷ்சித்த சங்கல்பம் பண்ணிட்டு ஒரு ஸ்திரீ புருஷன் அவ வந்து வேணி மாதவர் ரூபமா பூஜை பண்ணிட்டு திரிவேணியில உட்காந்து வா புருஷன் வந்து தலையை பின்னி எப்படி வந்து அங்க 3 ரிவர் இருக்கு, கங்கா, யமுனா, சரஸ்வதி. கங்கா யமுனா பிரத்யக்ஷமா பார்க்கலாம், சரஸ்வதி குப்த ரூபமா இருக்கு. அந்த மாதிரி நம்ம பின்னல் பின்னினா அதுல நடு பாகம் குப்த ரூபமா இருக்கும். அந்த தலையை பின்னி நுனி பாகத்தை வெட்டி அதுல குங்கும மஞ்சள்லாம் வச்சு திரிவேணியில விசர்ஜனம் பண்ணணும். அதே மாதிரி அந்த புருஷன் வந்து வபனம்னு ரொம்ப விசேஷமா சொல்லுங்க, பிரயாகே முண்டம். ஏன்னா மேருமந்தர துல்யானி பாப்பானி விவிதானி ச கேஷான் ஆஸ்ரித்ய வபாம்யஹம். நம்ம தெரிஞ்சே தெரியாத என்ன பாப்பம்லாம் பண்றோமோ அது எல்லாமே நம்ம தலையில உட்கார்றது. அதுக்காக புருஷன்னு இருந்தா ஃபுல்லா வபனம் பண்ணிக்கிறோம், லேடிஸ்க்கு வேணி தானம் பண்ணிக்கிறோம். அதனால என்ன ஆகுது, அந்த பாப்பம்லாம் போய் மங்களகரணம், சௌபாகிய விருத்தி, ஆரோக்கிய விருத்தி, ஐஸ்வர்ய விருத்தி, வம்ச விருத்தி நடக்கிறது. அந்த பெரிய யாத்திரை பிரயாக் மகாத்மியம் ரொம்ப ரொம்ப விசேஷம் சொல்லியிருக்க. அக்ஷயவட்டம் அங்க இருக்கு, வேணி மாதவர் அங்க இருக்கா, அவரை தரிசனம் அவசியமா பண்ணணும். பரத்வாஜ ஆசிரம் அங்கதான் இருக்கா. அதுக்கப்புறம் சோமேஸ்வர் மகாதேவ்னு ரொம்ப விசேஷமா பகவான் அங்க இருக்கா. ஆஞ்சநேயர் லேட்டே ஹுவே ஹனுமான்ஜி கா மந்திர்னு சொல்றா. ஆஞ்சநேயர் ரொம்ப விசேஷமா அந்த ஹனுமான் இருக்கா. இந்த தேவாலயம் எல்லா இடத்துலையும் போய் தரிசனம் பண்ணிட்டு ஆத்மரணம் சம்பூர்ணமா அந்த பிரயாகில யாத்திரை பண்ணதுனால அங்க பூர்த்தி ஆறுது. அங்கேருந்து கிளம்பி நேர காசிக்கு வரா. காசி வந்து தேவரிணம்னு சொல்லியிருக்கு. தேவரிணம்னா என்ன? வீட்டில் பிரதிதினம் ஸ்நானம் பண்ணிட்டு பகவானுக்கு பூஜை, அபிஷேகம், சிங்காரம் பண்ணி மகாநைவேத்தியம் அவசியமாக பண்ணணும். கார்த்தாலை, மத்தியான காலத்தில், சாயங்காலத்தில் எப்படி நம்மளுக்கு ரொம்ப ஸ்நானம் பண்ணுறோம், ட்ரெஸ்ஸு பண்ணிக்கிறோம், சாப்பிட்றோம், அந்த மாதிரி அந்த பகவானுக்கும் பிரதிதினம் பண்ணணும். வேத கோஷம் இந்த காலத்தில் கால அனுசார் நிறையா விட்டுப்படுறது, அதுக்கு தோஷம் படுறது. அந்த தோஷம் நிவர்த்திக்காக காசியில் வந்து பிராயஷ்சித்த சங்கல்பம், அந்த ஸ்ராத்தம் பண்ணணும்னா முதல்ல ரொம்ப ஆத்மசுத்தி சரீர சுத்தி ரொம்ப விசேஷம் சொல்லியிருக்க. ஆத்மசுத்தி சரீர சுத்தி பண்ணிட்டாதான் அந்த ஸ்ராத்தம் பண்ணுறதுக்கு அதிகாரம் கிடைக்கிறது. பிராயஷ்சித்த சங்கல்பம் பண்ணி முதல் நாள் மணிகர்ணிகால ஸ்நானம். நசமோ மணிகர்ணிகா தீர்த்தம். மணிகர்ணிகா மாதிரி ஒரு இடமே இந்த லோகத்துல சிருஷ்டியில கிடையாதான். காசி பகவான் பரமசிவனோடது கேபிட்டல் ராஜதானி. அம்பாள் பார்வதிக்கா பகவான் இந்த காசியை பண்ணினா. ஸ்ரீகண்டக விராஜிதே திரிசூலத்துல இந்த காசியை வச்சுட்டு இருக்கா. திரிசூலத்துல மூணு பாகம். முதல் பாகத்துல கௌரி கேதார் கண்டம், நடுவுல விஸ்வநாத் கண்டம், மூணாவது ஓம்கார கண்டம். நோ சுனாமி, நோ பிரளயம், நோ பூகம்பம், ஒண்ணுமே கிடையாது. அந்த மாதிரி இந்த புண்ணியமான தீர்த்தம். பூர்வ ஜென்மம் புண்ணியம் இருந்தால் தான் காசிக்கு வரலாம். காசு இருக்கும், காசி கிடைக்காதுன்னு ரொம்ப விசேஷமா எல்லா புராணத்துலேயும் காசியை பற்றி சொல்லியிருக்கா. அந்த மாதிரி இந்த மணிகர்ணிகால ஸ்நானம் பண்ணிட்டு 11 காயத்ரி ஜபம் பண்ணினா கோட்டி புண்ணியம் சொல்லியிருக்கு. ஸ்திரீகள்லாம் அவாவாளுக்கு ஸ்லோகம் தெரிஞ்சது, லலிதா சஹஸ்ரம் என்ன ஸ்லோகம் தெரியுமோ அது அந்த மணிகர்ணிகால சொன்னா பல கோட்டி பலன் சொல்லியிருக்கு. ஏன் மணிகர்ணிகான்னு எப்படி பேரு வந்ததுன்னா, பகவான் பரமசிவனோட ராஜதானி மகாவிஷ்ணு காசிக்கு வந்து தன் சக்கரத்தால இடம் பண்ணி பல வருஷம் தபஸ் பண்ணினான். அவர் சரீரத்திலேருந்து அந்த ஸ்வேத ஜலம் வந்ததே, அதான் புண்ணியமான சக்கரதீர்த்தம்னு பிரசித்தமாச்சு. அம்பாள் பார்வதி பரமசிவன்ட்ட சொல்றா, மகாவிஷ்ணு வந்திருக்காளே, தபஸ் பண்றாளே. பரமசிவன் எப்படி அபிஷேகம் பண்ணிட்டு ஏக வில்வம் சிவார்ப்பணம். ஒரு வில்வபத்திரம் பகவான் மேல வச்சாலே நம்ம என்ன சங்கல்பம் பண்றோம், என்ன கேட்கறோம், உடனே தரா அந்த பரமசிவன் பகவான். அத்தனை விசேஷம் அந்த மணிகர்ணிகா. அங்க போய் ஸ்நானம் பண்ணி 11 காயத்ரி ஜபம் பண்ணி, ஸ்திரீகள் அவாவாளுக்கு என்ன ஜபம் தெரியுமோ அந்த ஜபம் பண்ணி அந்த மணிகர்ணிகா தீர்த்தத்தினால பித்தருக்கெல்லாம் தில தர்ப்பணம் பண்ணணும். அது பண்றா. அதை முடிச்ச உடனே காசியில தேவ யாத்ரான்னு சொல்லியிருக்கு. சாயங்கால டைம்ல நேரா காலபைரவரை பார்த்துட்டு அவர்கிட்ட அனுக்கியம் வாங்கிக்கிறோம். காசியில பிரதானம் யாருன்னா காலபைரவர். அவர்கிட்ட இந்த காசிக்கு வந்திருக்கேன், யாத்திரை பண்ண போறேன், தேவாலய தரிசனம் பண்ண போறேன், கங்கா ஸ்நானம் பண்றேன், உங்க அனுமதி வேணும். அதிக்ரூர மகாகாயா கல்பாந்த தஹனோபமா பைரவாய நமஸ்துப்யாம் அனுக்ஞாம் தாத்துமர்ஹசி. ஏ காலபைரவர், நான் இந்த யாத்திரை பண்ணுறதுக்காக வந்திருக்கேன், எனக்கு ஆக்ஞை தாங்கோன்னு அவர்கிட்ட அனுமதி வாங்கிட்டு, அதுக்கப்புறம் விஸ்வேஷம் மாதவம் டுண்டிம் தண்டபாணிஞ்ச பைரவம் வந்தே காஷீம் குஹாம் கங்காம் பவானீம் மணிகர்ணிகாம். பகவான் விஸ்வநாதர், டுண்டி விநாயகர், அன்னபூர்ணாதேவி, விஷாலாட்சி சக்தி பீட்டமா இருக்கா. அந்த சக்தி பீட்டம் விஷாலாட்சி தரிசனம் பண்ணிட்டு அப்புறமா அடுத்த நாள் வந்து காசியில விசேஷமா பஞ்சதீர்த்த ஸ்ராத்தம்னு சொல்லியிருக்கு. 84 கட்டம். அதுல இந்த 5 கட்டம் விசேஷமா சொல்லியிருக்கு. முதல் கட்டம் அசி கட்டம்னு பேரு. லாஸ்ட் கட்டம் வருணா. அசி வருணா விஷயத்தா இதுக்கு பேர் வாராணசின்னு பேர் வந்தது. தென்னாட்டில் என்ன சொல்றோம்னா காசிக்கு போறோம் சொல்றா. ஏன் காசின்னு பேர் வந்தது? காஷ்யதே பிரகாசத்தே சா காசி, காஷி சர்வ பிரகாஷிகா. ஞான பிரகாசம். ஸ்வர்க்கத்துல தேவதையெல்லாம் பார்த்தா இது என்ன பூமி, இத்தனை பிரகாசமா இருக்கே, எல்லா தேவதாவும் சாட்சாத் இங்க இறங்கி வந்துட்டா. இந்த காசியில தான் வாசம் பண்றா, இங்க தான் ஸ்நானம் பண்றா, இங்க தான் ஜபம் பண்றா. ஒரு ஒரு தேவதாவும் சிவலிங்க ரூபமா உட்காந்துருக்கா. சோ இந்த காசின ஞான பிரகாசம், அதுக்காக இதுக்கு பேர் காசின்னு சொல்றோம். இன்னொரு பேரு ஆனந்தவனே, ஆனந்தவனம்னு சொல்றா. ஏன் ஆனந்தவனம்? இது ஒரு பேர், பகவான் ஆனந்தமா இருக்கா இங்க. அதுக்கப்புறம் மகாஸ்மசானே, ஃபுல்லா மகாஸ்மசானம்னு சொல்லிட்டா. 24 மணி நேரம் பர்னிங் ஆயிண்டே இருக்கும், அதான் மங்களம்னு சொல்லிட்டா. ஏன் மங்களம் சொன்னா? பகவான் விஸ்வநாதர் தாரக மந்திரம் ராம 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 ராம் ராம ராம ராம், இந்த ராமநாம தாரக மந்திரம் உபதேசம் பண்ணி அந்த ஆத்மாக்கு மோட்சம் தரா. புனரபி ஜனனம் புனரபி மரணம் கிடையாதா, அதனால அந்த ஆத்மாக்கு மோட்சம் தரா. அத்ன விசேஷம் மோக்ஷ பூமி. திரிகண்டக விராஜிதே, அம்பாள் பார்வதிக்கா இந்த காசியை பண்ணதுனால இந்த ஃபுல் சிருஷ்டியில காசியை மாத்திரம் தான், பூமியிலேயே கிடையாது. பகவான் திரிசூலத்துல இருக்கு. திரிசூலத்துல 3 பாகம். முதல் பாகத்துல கௌரி கேதார் கண்டம், நடுவுல விஸ்வநாத கண்டம், மூணாவது ஓம்கார கண்டம். நோ சுனாமி, நோ பிரளயம், நோ பூகம்பம், ஒண்ணுமே கிடையாது சொல்லிட்டா. அத்ன விசேஷம் திரிகண்டக விராஜிதே. கௌரி முகே, சக்தி பீட்டத்துல அம்பாளோடது முகம் காசியில விழுந்தது. அதான் விஷாலாட்சி கோவில்னு ரொம்ப விசேஷமான தரிசனம் பண்றா எல்லாரும். அந்த மாதிரி இந்த காசியில அசிகட்டத்துல முதல்ல ஸ்நானம் பண்ணி அங்க பிதர்களுக்காக பிண்டதானம் பண்ணி தர்ப்பணம் பண்றா. ரெண்டாவது கட்டம் தசாஸ்வமேத கட்டம்னு பேரு. பிரம்மா வந்து 10 அஸ்வமேத யாகம் பண்ணினாங்க. ருத்ர சரோவர தீர்த்தம்னு ஒரு இடம் அங்க இருந்தது. பிரம்மா அஸ்வமேத யாகம் பண்ணினா அப்புறம் கங்கை சாட்சாத் அந்த தசாஸ்வமேத கட்டத்துக்கு வந்தா.
அம்பாள் பார்வதியோ பகவான் பரமசிவனோ பிரதிதினம் அந்த தசாஸ்வமேத கட்டத்துல தான் ஸ்நானம் பண்றா. அந்த தசாஸ்வமேத கட்டத்துல ஸ்நானம் பண்ணி யாருக்கு பித்திருக்கெல்லாம் கிடையாதோ அவளுக்கு தில தர்ப்பணம் பண்ணினா அவளுக்கு ரொம்ப சந்தோஷப்பட்டு மோட்சத்துக்கு போறா. எல்லா பாப்பமும் போறது. அத்தனை விசேஷம். ரெண்டாவது கட்டம் தசாஸ்வமேத கட்டம்னு பேரு. அதை முடிச்சுட்டு நேர திரிலோச்சன கட்டம்னு வருணா கட்டம்னு பேரு, மூணாவது கட்டம். அந்த வருணே கட்டத்துல தான் மகாவிஷ்ணு வந்து தன் பாதத்தை வச்சுட்டு காசிக்கு வந்தா. விஷ்ணு பாதோதக தீர்த்தம்னு பேரு. அந்த வருணா கட்டத்துல போய் ஸ்நானம் பண்ணிட்டு அதே மாதிரி அங்க பிண்டதானம் பண்ணிட்டு தில தர்ப்பணம் பண்றா. நாலாவது கட்டம் கங்கா யமுனா சரஸ்வதி கிரணா தூத பாபா சங்கமே பஞ்சகங்கா தீர்த்த. அஞ்சு நதி சரதான், அதுக்கு பேரு பஞ்சகங்கா கட்டம்னு பேரு. அந்த பஞ்சகங்கா கட்டத்துல இறங்கி ஸ்நானம் பண்ணணும். ஸ்நானம் பண்ணிட்டு அதே மாதிரி அங்க பிண்டதானம் பண்ணி தர்ப்பணம் பண்ணணும். அதை முடிச்ச உடனே மேல ஒரு 80 படி ஏறினா பிந்து மாதவர் பகவான் மகாவிஷ்ணு மாதவர் பிந்து மாதவர் அங்க உட்காந்துருக்கா. அவர் தரிசனம் சொல்லி கேசவாயனமா நாராயணமா சொல்லி துளசி அர்ச்சனை பண்ணிட்டு திருப்பியும் வரணும். இந்த மாதிரி 4 கட்டம் ஆச்சு. திருப்பியும் அஞ்சாவது கட்டம் நசமோ மணிகர்ணிகா தீர்த்தம். மணிகர்ணிகால இறங்கி ஸ்நானம் பண்ணிட்டு அதே மாதிரி அங்க பிண்டதானம் பண்ணிட்டு தர்ப்பணம் பண்ணிட்டு இந்த மாதிரி பஞ்ச தீர்த்த ஸ்ராத்தம்னு ரொம்ப விசேஷமா இந்த 5 கட்டத்துல பண்ண சொல்லியிருக்க. இதை முடிச்ச உடனே நேர கயா யாத்திரை. ஆத்மரணம் ஆச்சு, தேவரணம் ஆச்சு. ஆனா எல்லா இடத்துலயும் ஸ்ராத்தம் பிண்டதானம் பண்றோம், தில தர்ப்பணம் பண்றோம். ஏன்? நதி நாகும் சர்வாசாம் பித்ரே. எங்கெங்க நதி இருக்கோ அங்க பித்ருக்கள்லாம் இருக்கா. அந்த ஜலத்தினால பித்ருக்களுக்கு தில தர்ப்பணம் அர்ப்பணம் பண்ணினா அவ சந்தோஷம் பண்றா. ஏன்? ஏன்னா பித்ருக்கள் பிரதானம். அவ சந்தோஷமா இருந்தா எல்லா தேவதாவும் அனுகிரகம் பண்றா. பிதா தர்மஹ பிதா ஸ்வர்கஹ பிதா ஹி பரமம் தபஹ பிதரி பிரீத்தி மாபன்னே பிரியந்தே சர்வதேவதாஹ. பிதா தர்மம் பிதா தபம் அவாதா ஸ்வர்க்கம். அவ பிரசன்னமா இருந்தா எல்லா தேவதாவும் அனுகிரகம் பண்றாளாம். அத்தனை விசேஷமா சொல்லியிருக்க. அதுக்காக தான் நம்ம எந்த காரியம் சுப காரியம் பண்ணினாலும் முதல்ல நாந்தி பண்றோம். ஏன் நாந்தி பண்றோம்? பித்ருக்கள் முதல்ல சந்தோஷப்படுத்தணும். அந்த மாதிரி காசியில இந்த 5 கட்டத்திலையும் ஸ்ராத்தம் பண்ணிட்டு நேர கயா கிளம்புறோம். கயா அது திருப்பி சொன்னா யாக பித்ரு யஜ்யம்.
शमीपत्र प्रमाणेन पिण्डं दद्यात् गयाशिरैः उद्धरे सप्तगोत्राणि குலம் ஏகோத்தரம் சதம். சமீபத்திரம் இலை சின்னதா இருக்கும், அந்த மாதிரி ஒரு பறக்கையை ஒரு இதை வச்சு அவ அப்பா பேரை சொல்லி ஒரு பறக்கை வச்சாலே 7 கோத்திரம் 101 தலைவருக்கு மோட்சம் கிடைக்கிறதாம். அத்தனை விசேஷமா அந்த கயா ஸ்ராத்தம் சொல்லியிருக்க. அந்த கயால முதல் நாள் போய் பகவான் விஷ்ணு பாதம், பகவான் விஷ்ணு தன் முதல் பாதத்தை அங்க வச்சிருக்கா, அவரை தரிசனம் பண்ணிட்டு கேசவாதி எல்லாம் சொல்லி துளசி அர்ச்சனை பண்ணணும். நெக்ஸ்ட் டே முதல்ல அங்கே பல்குனி தீர்த்தம், அந்த பல்குனி தீர்த்தத்தில் ஸ்நானம் பண்ணிட்டு கயாக்கு பிரதான தேவி கயா தேவின்னு பேரு. அந்த கயா தேவிகிட்ட போய் அனுமதி வாங்கிட்டு இந்த கயா ஸ்ராத்தத்தை ஆரம்பிக்கிறோம். முதல் ஸ்ராத்தம் பல்குனி. பல்குனியில் 17 பிண்டம் பண்ணி தர்ப்பணம் பண்ணி பிராமணாளுக்கு தட்சிணை தரும். அதை முடிச்சுண்டு விஷ்ணு பாதம், அந்த விஷ்ணு பாதத்தில் 64 பிண்டம் போடுறோம். அதே மாதிரி அந்த சாட்சாத் பாதத்துக்கு மேலே தில தர்ப்பணம் பண்ணுறோம். அதை முடிச்சுட்டு மூணாவது அக்ஷயவட்ட ஸ்ராத்தம்னு பேர். வீட்டில் எந்த ஊரில் இருந்தாலும் அவ அப்பாவுக்கு ஸ்ராத்தம் பண்ணும்போது அக்ஷயவட்டம் அக்ஷயவட்டம் அக்ஷயவட்டம்னு சொல்கிறா. எந்த காலம் இருந்தாலும் அந்த அக்ஷயவட்டம் அப்படியே இருக்கும். அந்த சீதா தேவியோடது பெரிய ஆசீர்வாதம் அக்ஷயவட்டத்துக்கு தந்திருக்கா. அந்த அக்ஷயவட்டத்தில் போய் ஹோம ஸ்ராத்தம் பண்ணி பிராமணாளுக்கு சாப்பாடு போட்டு அவருக்கு தானம் தட்சிணம்லாம் தந்து அதே மாதிரி அந்த அக்ஷயவட்டத்தில் உட்காந்து 64 பிண்டம். அந்த 64 பிண்டம்ல விசேஷமா ஜனனி ரொம்ப அம்மா இருக்காளே அவளுக்கு 16 பிண்டம்னு சொல்லிட்டா. மாத்ரு ஷோடசின்னு பேரு. கர்ப்பஸ்யோத்கமனே துக்கே விஷமே பூமி வர்த்மனி தஸ்ய நிஷ்கிரயணார்த்தாய மாத்ருபிண்டம் ததாம்யஹம். அந்த மாதிரி 16 ஸ்லோகம். ஹே அம்மா, கர்ப்ப காலத்தில் எத்தனை நீ சிரமப்பட்டிருக்க எனக்காக, பல கார்த்தால இருக்கட்டும், பல இருக்கட்டும், ராத்திரி இருக்கட்டும், நான் உனக்காக ஒரு பிண்டம் வைக்கிறேன் அம்மா அப்படின்னு ரொம்ப விசேஷம். 16 ஸ்லோகம் மாத்திர ஷோடசின்னு சொல்லியிருக்கு. வேற ஒருத்தருக்கும் கிடையாது, அம்மாவுக்கு மாத்திரம் விசேஷமா. வேதம் இருக்கட்டும், சாஸ்திரம் இருக்கட்டும், எல்லா இடத்துலையும் பிரதமஸ்தானம் மாத்ரு தேவோ பவான்னு உபனிஷதம் சொல்றது. யதந்தரிக்ஷம் பிருத்திவி முதத்யாம் என் மாத்தரம் பிதரம் வாஜிகும் சிமா.
அந்த அம்மாவுக்கு 16 பிண்டம் வச்சுட்டு, அதே மாதிரி நம்ம குடும்பத்தில் யார் யார் பேர் இருக்காளோ எல்லாருக்குமே அந்த கயால ஃப்ரெண்ட்ஸ் இருக்கட்டும், பசு பட்சி இருக்கட்டும், எல்லாருக்குமே அந்த அக்ஷய வட்டத்தில் பிண்டதானம் பண்ணிட்டு அங்கே தசதானம் பண்ணிட்டு விசேஷமாக சையாதானம் சொல்லியிருக்கு அக்ஷயவட்டத்தில். எல்லா பித்தர்களும் சுகமாக சையால இருக்கணும்னு சையாதானம் சொல்லியிருக்கு. அதை பண்ணினா அப்புறம் காம குரோத லோபம் தியாகம் பண்ணணும் அந்த அக்ஷயவட்டத்தில். அதுக்கு என்ன பண்ணுவான்னா ஆலை இலை அவசியமாக பண்ணணும். அதான் காம குரோத லோபம்க்கு ஒரு வெஜிடேபிள் ஒரு ஃப்ரூட்ஸை டிசைட் பண்ணி அந்த வாத்தியார் சங்கல்பம் பண்ணி வச்சு அந்த ஜலத்தை அங்கே விட்டுட்டு அந்த மாதிரி கயா சாத்தம் சம்பூர்ணமாக ஆறுது. ஏன்னா அந்த அக்ஷயவட்டத்தில் நம்ம பின்னம் வச்சோடனே பித்தர்கள்லாம் கையில் எடுத்துக்கிறா, கையில் வாங்கிட்டு மோட்சத்துக்கு போகிறா, ஆசீர்வாதம் தரா. இந்த வம்சவிருத்தி எப்பவுமே இந்த வருஷத்துல வம்சவிருத்தியா இருக்கணும், ஆரோக்கியமா இருக்கணும், ஐஸ்வர்யமா இருக்கணும், தனதான சமிருத்தியா இருக்கணும்னு பித்திருக்கள்லாம் ஆசீர்வாதம் பண்றா. அத்தனை பெரிய ஸ்ராத்தம் அக்ஷயவட்டம் கயா. அந்த மாதிரி இந்த கயால பல்குனி, விஷ்ணுபாதம், அக்ஷயவட்டம் இந்த 3 இடத்துலையும் ஸ்ராத்தம் பண்ணிட்டு பிராமணாளுக்கு சாப்பாடு போட்டா எல்லா பித்திருக்களும் சந்தோஷமா இருக்கலாம், அவளுக்கு மோட்சம் கிடைக்கிறதா. அந்த மாதிரி கயா ஸ்ராத்தம் முடிஞ்ச அப்புறம் நேர திருப்பியும் காசிக்கு வரோம். காசியில வந்து தேவ யாத்ரா, இது கங்கா பூஜை பண்றோம். கலௌ கங்கைவ கேவலம், கலியில பிரத்யக்ஷமா அம்பாள் யாருன்னா கங்கையை சொல்லியிருக்கா. அதுக்காக கயா ஸ்ராத்தம் முடிஞ்சோடனே கங்கைக்கு போய் பூஜை பண்ணி ஷோடசோபச்சார பூஜை பண்ணி தயிர் பால் நெய் மது எல்லாத்துலையும் அபிஷேகம் பண்ணி சௌபாகிய வஸ்திர சமர்ப்பணம் பண்ணி அதுக்கப்புறம் வீட்டில் வந்து தம்பதி பூஜைன்னு அன்னபூர்ணி விஷாலாட்சி சமேத விஸ்வேஸ்வரம் உத்திஷ்ய அந்த சங்கல்பம் பண்ணிட்டு தம்பதியை உட்காத்தி வச்சு தம்பதி பூஜை பண்ணுறோம். இந்த தம்பதி பூஜை ஆனோடனே காசியில் முன்னாடி சொன்னே பைரவர் பிரதானம். அந்த பைரவருக்கு சமாராதனை அஷ்ட பைரவர் சொல்லியிருக்க. பைரவர் சமாராதனான்னு பிராமணாளுக்கு சாப்பாடு போட்டு அவளுக்கு வந்து தட்சிண வஸ்திரம்லாம் தந்து அந்த மாதிரி இந்த காசியில இந்த யாத்திரையை பூர்த்தி பண்ணிட்டு திருப்பியும் ராமேஸ்வரம்க்கு போகிறோம். ராமேஸ்வரம்ல வந்து பிரயாகிலேருந்து கங்காஜலம் எடுத்துக்கிறோம். அந்த கங்காஜலம் எடுத்துன்னு போய் ராமேஸ்வரம் பகவானுக்கு அபிஷேகம் பண்ணிட்டு அவாவா தன் வீட்டில் போய் கங்கா சமாராதனன்னு வீட்டில் சாப்பாடு போட்டு காசியிலேருந்து அந்த அன்னபூர்ணி சிலை எடுத்துன்னு போறா, காலபைரவர் கயிறு எடுத்துன்னு போறா. எல்லாருக்கும் பிரசாத ரூபமா தந்துட்டு அவளுக்கும் வீட்டில் கங்கா சமாராதனை பிரசாதம் சாப்பாடு போட்டுட்டு அந்த மாதிரி இந்த யாத்திரை பூர்த்தி ஆறுது. ரொம்ப விசேஷமான யாத்திரை சொல்லியிருக்கு. எல்லாருக்குமே உண்டு, எல்லாரும் பண்ணணும். ஆத்மரணம் தேவரணம் பித்திரணம் எல்லாருக்குமே உண்டு. அதுக்காக அவசியமா இந்த யாத்திரை எல்லாருமே பண்ணினா அதால என்ன இது, குடும்பம் நன்னா இருக்கும், குடும்பத்துல வம்ச விருத்தி இருக்கும், ஆரோக்கிய விருத்தி இருக்கும், வித்யா விருத்தி இருக்கும், ஐஸ்வர்ய விருத்தி இருக்கும். அந்த மாதிரி இந்த யாத்திரை ரொம்ப விசேஷமான யாத்திரை. ஒரு மனுஷத்துக்கு அவசியமா எல்லாரும் பண்ணணும் இந்த காசி யாத்திரைன்னு சொல்லுவா. ஆனா பேரு காசிக்கு போறோம்னு சொல்லுவா, காசி யாத்திரைன்னு சொல்லுவா. அத்தனை பெரிய யாத்திரை இது. ஸோ எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த காசியை பற்றி நம்ம சொல்லியிருக்கோம். அவசியமா எல்லாரும் இதை சிரவணம் பண்ணணும், அவசியமா எல்லாரும் நல்ல காரியம் பண்ணணும். ரொம்ப பண்ணினாதான் ரொம்ப குழந்தையெல்லாம் இதை பண்ணும். அதுக்காக அவசியமா இதை பண்ணணும்னு பகவான் விஸ்வநாதர்கிட்ட அன்னபூர்ணி விஷாலாட்சிகிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். சர்வே பவந்து சுகினஹ, சர்வே சந்து நிராமயாஹ, சர்வே பத்ராணி பஷ்யந்து, மா கஷ்சித் துக்க பாக் பவேத். ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.